Madhu Treatise அன்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு சனியின் ஆட்டம் ஆரம்பம். 20 இன்றைய தேதியில் சனி பெயர்ச்சி நடைபெறுகிறது. இதிலே ரெண்டு விதமான சனி பெயர்ச்சி ஒன்று சொல்கிறார்கள். ஒன்று திருக்கணித பஞ்சாங்கம், இன்னொன்று வாக்கிய பஞ்சாங்கம். திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆல்ரெடி சனி பெயர்ச்சி முடிந்துவிட்டது. இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி 20ஆம் தேதி நடைபெறுகிறது. ஆனால் வாக்கிய பஞ்சாங்கத்தை தான் கோவிலெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த வாக்கிய பஞ்சாங்கம், இந்த சனி பெயர்ச்சி என்பது என்ன? ஒவ்வொரு கிரகங்களும் வந்து மூவ் ஆகிட்டே தான் இருக்குது டெய்லி. ஒன்று வந்து ஜாதக பலன், லக்ன பலன், இன்னொன்று வந்து கோச்சார பலன். இந்த கோச்சார பலன் என்பது என்ன? லக்னம் நமது ராசி ஜாதகம் என்பது என்னன்னாக்கா அது வந்து ஒரு நிரந்தரமான வீடு. கோச்சாரம் என்பது என்னன்னாக்கா நம்ம வந்து இன்று வெயில் காயிறது, புயல், இப்போ மழை, பயங்கரமான மழையை பார்த்தோம். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் அதெல்லாம் கோச்சாரம். அது மாதிரி மூமெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம வந்து இறைவன் மேலே நம்பிக்கை வச்சு நம்ம வந்து பலனை பார்க்கலாம். ஆனாலும் இறைவன் நம்பிக்கையை நம்மளுடைய எப்பொழுதும் காப்பாற்றும், மன நம்பிக்கையும் நம்மளை காப்பாற்றும். இந்த சனி பெயர்ச்சி எல்லா ராசிகளுக்கும் எப்படி இருக்குன்னு சுருக்கமாக பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களே, சனி பகவான் உங்களுக்கு லாபத்தை அள்ளித்தரப்போகிறார். தொட்டதெல்லாம் இனி பொன்னாகும். திருமணமாகி ரொம்ப நாள் ஆச்சுனாக்கா குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்கிறது. கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். நீங்க நல்ல வேலை செஞ்சீங்கன்னா அதுக்கேற்ற பலன் கொடுக்கும். சனி பகவானுடைய கொள்கை என்னன்னாக்கா உழைப்புக்கேற்ற ஊதியம். குடும்பத்துல வந்து எப்பவும் மகிழ்ச்சியா இருக்கும். மனைவிகளோட சில கருத்து வேறுபாடுகள், அதனால என்ன பண்ணுங்க, சமாதானமா போயிடுங்க, ஒய்ஃப் பேச்சை கேளுங்க. அடுத்தது ரிஷபராசி. உங்க ராசியில வந்து சனி பகவான் சஞ்சரிப்பதால் உங்களுடைய தொழில் வந்து வளர்ச்சி அடையும். பட்டம், பதவி, புகழ் தேடி வரும். சுய தொழில் நீங்க தொடங்கலாம். மிகப்பெரிய வளர்ச்சியும் உழைப்புக்கேற்ற அங்கீகாரம். சனி பெயர்ச்சி ரிஷபராசியில் தொழில் வளர்ச்சி அடையும். பட்டம், பதவி, புகழ் தேடி வரும். சுய தொழில் தொடங்கலாம். மிக பெரிய வளர்ச்சி உண்டாகும், உங்களுக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. ஏன்னா எப்பவுமே நம்ம சனி பெயர்ச்சி இருக்கோ இல்லையோ, நம்ம வந்து நிறையான எக்ஸசைஸ்லாம் செஞ்சு நம்ம உடம்பை நம்ம பாதுகாக்கணும் இல்லையா? அடுத்தது பாருங்க, மிதுன ராசி. பாக்ய சனி காலம் என்பதால் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். மிதுன ராசிக்காரர்களே, சனி பெயர்ச்சி உங்களுக்கு சிறந்த தனயோகத்தை தரப்போகிறார். கொட்டோ கொட்டோன்னு கொட்டப்படுறாராம். லாபஸ்தானத்தின் மீது சனியின் பார்வை விழுவதால் பொருளாதார தடைகள் நீங்கும். நிறைய பண வரவும் அசையா சொத்துக்கள் மூலம் எதிர்பாராத லாபங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. கடகராசிக்கு தப்பா கொஞ்சம் அஷ்டம சனி, என்ன பண்றது பாருங்க. அகலக்கால வைக்காதீங்க. தொழில் வியாபாரத்தில் நிறைய முதலீடு செய்ய வேண்டாம். புதிய தொழில் எதுவும் தொடங்க வேண்டாம். வணிக வர்க்கம் பெரிய ஆர்டர்களை பெறலாம். இந்த ராசிக்காரர்கள் அதிக லாபம் சம்பாதிப்பார்கள். பொருளாதார நிலையில் சிறப்பாக இருக்கும். வருமான ஆதாரங்கள் கிடைக்கும். எந்த பெரிய ஆசையும் நிறைவேறும். சனி பகவான் வந்து எல்லாம் உங்களுக்கு பண்ணிக்கூட ஆரோக்கியமா அமைதியா இருக்கும், ஆரோக்கியமா இருக்குங்க.
சிம்ம ராசி என்ன பண்றாரு? 7ஆம் வீட்டில் அமர்ந்து கண்டச்சனியாக பயணம் செய்தாலும் ஆட்சி பெற்ற சனி சசி மகா யோகத்தை தரப்போகிறார். வேலை தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். சனி பகவான் பார்வையும் உங்கள் ராசி கிடைப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. உத்தியோகஸ்தர்களும் தொழிலதிபர்களும் மிகவும் அதிர்ஷ்டகரமாக இருக்கும். தொழில் வாழ்க்கையில் முன்னேற்ற பணிகளை அடையலாம். உங்களுக்கு வளர்ச்சி உண்டாகும். கன்னி ராசிக்காரர்களுக்கு முழு அதிகாரத்தையும் சனி தருவாராம். என்ன நீங்க அதிகாரம் செலுத்த போறீங்க எல்லார் மேலேயும். நிறைய சறுக்களை பார்த்துருப்பீங்க. இந்த சறுக்கெல்லாம் இப்போ நீங்கிடும். சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று பயணம் செய்யும் இந்த காலகட்டத்தில் கடன், நோய் எதிர்ப்பு போன்றவை கட்டுப்படும். விபரீத ராஜயோகம் உண்டாக போகிறது உங்களுக்கு. வெற்றி உங்கள் வசம் தேடி வரும். குடும்ப ஒற்றுமையும் அதிகரிக்கும். முழு ராஜயோகம் கிடைக்கப் போகிறது. நோய்கள் தீரும். வம்பு வழக்குகள் சாதகமாக அமையும். துலா ராசிக்கு எப்படி பார்க்கலாம். சனி பகவான் பெயர்ச்சியானது துலா ராசிக்காரர்கள் பலவிதமான சாதகமாக அமையும். உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான பலன்கள் உண்டாகும். இந்த நேரத்தில் முதலீடுகள் மூலம் லாபத்தையும் முதலீடு செய்யறதுக்கு வந்து சாதகமான சூழ்நிலை இருக்கு. உங்கள் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. மாணவர்களுக்கு வந்து சில நல்ல செய்திகள், நீட் எக்ஸாம் வெற்றி கிடைக்கிறது, நீங்க கேட்குற எஜுகேஷன் உங்களுக்கு கிடைக்கிறது, இதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கு. விருச்சிக ராசி எப்படி இருக்கு பாருங்க. சனி பகவான் வந்து அர்த்தாஷ்டம சனியாக வரப்போறாராம். சஷ ராஜயோகம் வரப்போகிறது. புதிய ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள் வந்து சேரும். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. கையில் பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். தனுசு சனி பெயர்ச்சி உங்களின் கஷ்டங்கள் கவலைகள் நீங்க போகிறது. குழந்தை பாக்கியம் உண்டாகும். உயர் பதவி யோகம் உங்களை தேடி வரும். புதிய தொழில் அமையும். இனி உங்களுக்கு முழுமையான ராஜயோகம். புகழின் உச்சிக்கே செல்ல போகிறீர்கள். மகர ராசிக்காரங்களுக்கு வந்து சனி பெயர்ச்சி பொருளாதார ரீதியாக பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு விரைவில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. வணிகர்கள் வந்து தங்க தொழிலை வந்து விரிவுபடுத்த விரும்பினால் பின்வாங்க வேண்டாம். இந்த காலம் அதற்கு ஏற்றதாக அமையும். கும்பராசி சனி பகவான் என்ன சொல்றாரு? கும்பராசிக்கு பயிற்சியாகிறார். பண வரவு அதிகரிக்கும். எதிர்பார்த்து ஏமாந்த பணமெல்லாம் கைக்கு வரும். அதிக வட்டிக்கு வாங்கியிருந்த கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செய்யுங்கள். உணவு பழக்க வழக்கங்களை முறைப்படுத்துங்கள். வயிறு தொடர்பான உபாதைகள். அப்புறம் மீனராசி, கடைசி ராசி. ஏழரை சனியாக இருந்தாலும் சனி பகவான் மீனராசிக்கு நல்ல பலன்களையே தருவார். பல முக்கியமான காரியங்கள் இனிதே நிறைவேறும். பேச்சில் கம்பீரம் பிறக்கும். பல பிரச்சனைகளை பேசியே தீர்த்து விடுவீர்கள். குடும்பத்துக்குள் கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் தீரும். மனம் விட்டு பேசி பிரச்சனைகளை சரி செய்வீர்கள். சுப செலவுகள் அதிகரிக்கும். மூத்த சகோதரர்கள் தேடி வந்து உதவிகள் செய்வார்கள். தாய் வழியில் சொத்து வந்து சேரும். நட்பு வட்டம் விரியும்.
இதெல்லாம் இப்படி இருக்குங்க. எல்லா பலனும் சொல்கிறாங்க. இதெல்லாமே உங்கள் கையில் இருக்குங்க. நீங்கள் மனப்பூர்வமாக கடவுளை நம்பினோர் கைவிடப்படார் என்பது போல அந்த கடவுளை நம்பி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தொடருங்கள். நீங்கள் வந்து தினப்படி செய்ய வேண்டிய வேலையை எதையும் இதனால் நீங்கள் நிறுத்தக்கூடாது. புதுசாக ஏதோ ஒரு விஷயம் பார்க்கணுன்னா இதெல்லாம் நீங்கள் பலன் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணலாம். என்ன, அதனால் உங்கள் நிரந்தரமான வேலைகளை, நியாயமான வேலைகளை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கள். கடவுள் மீது நம்பிக்கை வைங்கள். நீங்கள் கடவுள் மேலே நம்பிக்கை வைக்கிறவங்களா இருந்தால் கடவுள் மேலே வைங்க. நீங்கள் வந்து பகுத்தறிவுகளாக இருந்தால் உங்கள் மனது மேலே, மனத்தின் தன்னம்பிக்கை மேலே மனசு வச்சு உங்கள் காரியத்தை செய்யுங்க. எல்லா வெற்றிகளும் உண்டாகும். இதுக்கெல்லாம் இந்த மேலே சொன்னதெல்லாம் பொதுவாக இந்த என்னன்னாக்கா எல்லாம் வந்து பலவிதமான மீடியாக்கள்லேருந்து எடுத்து நாங்கள் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் இதனோட துல்லியம்லாம் வந்து நாங்கள் வந்து பொறுப்பு எடுத்துக்கல. இருந்தாலும் உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்கு இந்த பலனை நாங்கள் சொல்கிறோம். இது வந்து பல்வேறு ஊடகங்கள், ஜோதிடர்கள், பஞ்சாங்கம், உபதேசங்கள் அப்படி எல்லாத்தையும் வந்து தொகுத்து உங்களுக்கு மொத்தமாக கொடுத்துருக்குறோம். எங்கள் நோக்கம் வந்து தகவலை வழங்குதா மட்டுங்க. நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை நடத்த வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. என்ன, அதனால் நீங்கள் வந்து இதுக்கெல்லாம் வந்து என்னய்யா இவர் சொல்லிட்டாரே அப்படின்னு நினைக்காதீங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் தான் பொறுப்பு. உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் தான் பொறுப்பு. அதனால் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் துணிச்சலாக, தைரியத்தோட, கடவுள் நம்பிக்கையோட நடந்துகிட்டே இருங்க. உங்களுக்கு எல்லா வெற்றிகளும் உண்டாகும். இறைவன் அருள். சனி பகவானை வந்து நம்ம அந்த தொல்லைகள்லாம் நீங்கணும்னா ஆஞ்சநேயர் சுவாமியை நீங்கள் மனப்பார மனசார வேண்டிக்கோங்க. சனிக்கிழமை தோறும் வியாழக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை போய் வணங்குங்க. ஏதாவது கோவில் இருந்தால் வீட்டில் போய் செய்யுங்க. அனுமான் சாலிசாங்கிறது ஒரு சிறப்பான மந்திரம். அது வந்து உங்களுக்கு தெரிஞ்சாக்கா நீங்கள் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா வீடியோ ப்ளே பண்ணிவிட்டு கேளுங்க. இது காலையில், அப்புறம் ஆதித்ய ஹிருதயம் இருக்குது. இது மாதிரி நல்ல மந்திரங்கள்லாம் இருக்குது. வீட்டில் ஒலிக்க விடுங்க. நல்ல சூழ்நிலை உருவாக்க எல்லா நல்ல சூழ்நிலையும் இறைவன் வந்து நன்மையே செய்வார். எல்லா கிரகங்களும் இறைவனுக்கு கட்டுப்பட்டவை. ஆனால் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு நம் வாழ்க்கையை நாம் தொடங்குவோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.